Tamil Nadu Ex-Serviceman Convention Organisation குழுவில் பயணிக்கும் அனைத்து முன்னாள் இந்நாள் படைவீரர்கள் சமுதாயத்தினர் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் கஜேந்திரன், ஆவடியிலிருந்து. நமது ஆற்றல்மிகு தலைவர் PV Saravanan அவர்களது துணைவியார் என்னிடம் ஒரு புகார் கூறியிருந்தார். அதாவது, அண்ணா, இவர் எப்போ பார்த்தாலும் வந்து சோஷியல் ஒர்க்கு சோஷியல் ஒர்க்குன்னு வெளியே கிளம்பிடுறாரு, டியூட்டிக்கு போகிறாரு, டியூட்டி முடிச்சுட்டு வந்த உடனே ரெஸ்ட் எடுக்காமல் உடனே சோஷியல் ஒர்க்குன்னு அங்கே இங்கேன்னு போயிட்டு எக்ஸர்வீஸ்மேன் ஃபேமிலியை பார்க்கறதுக்கு போயிடுறாரு, வீட்டை கவனிக்கிறது கிடையாது, வீட்டில் ரெண்டு பிள்ளைங்க வந்து படிச்சுட்ருக்காங்க, அவங்க படிப்பு என்ன படிக்கிறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு அது கவனிக்கிறது கிடையாது, எல்லாத்துக்கும் நானே தான் இங்கே வந்து கவனிச்சிட்ருக்கேன், நீங்கள் கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கண்ணா, எப்போ பார்த்தாலும் சோஷியல் ஒர்க்குன்னு போயிட்டு இருந்தால் வீட்டை யாருன்னா கவனிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி என்கிட்ட வந்து புகார் சொல்லுவாங்க சரவணன் மேலே. அப்போ நான் அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் தெளிவுபடுத்துவேன். தங்கச்சி, நீங்கள் வந்து ஒன்றே கவலைப்படாதீங்க. அதாவது ஒரு பழமொழி இருக்குது, ஊரார் பிள்ளையை வீட்டு ஊட்டி வளர்த்தா தன் பிள்ளை தானே வளரும்னு சொல்லுவாங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மக்கள் பணின்னு சொல்லிட்டு இவர் அடிக்கடிக்கு வெளியே போயிடுறாரு இல்லையா, அதனுடைய பலன் நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு நாளைக்கு கிடைக்கும். அந்த எங்கேயுமே அந்த அதனுடைய பலன் கிடைக்காம நம்மளுக்கு கண்டிப்பாக போகாது. நீங்கள் வந்து வெயிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இவர் செய்கிற ஒரு மக்கள் பணி அதனுடைய பயன் வந்து நம்ம குடும்பத்துக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடிக்கடிக்க வந்து ஆறுதல் கூறிட்டு வந்தேன். அதற்கு தகுந்தாற் போல் நம்ம PV Saravanan திடீர்னு ஒரு இன்ப அதிர்ச்சி இன்ப செய்தி சொன்னார். அதாவது அவருடைய மூத்த மகன் விக்னேஷ் வந்து குரூப் 2 பாஸ் பண்ணிட்டார், அதனால் வந்து எங்களுக்கு சென்னை வர சொல்லியிருக்காங்க. 16ஆம் தேதி நாங்கள் சென்னை வருவோம், 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை என் மகனுக்கு அரசாங்க பணிக்கான ஆணை கிடச்சிரும் அப்படின்னு சொன்னார். ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு. அதாவது நான் சொன்னேன் இல்லைங்களா, இவர் செய்கிற அந்த மக்கள் பணியுடைய பலன் வந்து கடவுள் இவருக்கு கொடுத்துட்டார். அதனுடைய பலனை வந்து கடவுள் கொடுத்துட்டார். நல்ல ஒரு மகனை கொடுத்து அவனுக்கு நல்ல ஒரு அரசாங்க வேலையையும் கொடுத்துருக்காரு. இதை தான் வந்து நான் சொன்னேன். அதாவது மக்கள் பணி செஞ்சால் கண்டிப்பாக அதனுடைய பலன் நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு அது இப்போ வந்து நிரூபணம் ஆகிடுச்சு. 16ஆம் தேதி PV Saravanan and family friends சகிதமாக எல்லோரும் சென்னைக்கு வந்தாங்க. அவங்கள நல்ல முறையில் வரவேற்று அவங்களுக்கு ரூம் வசதி, சாப்பாடு, உணவு எல்லாம் கொடுத்து அவங்கள மறுநாள் நாங்கள் அழைச்சிட்டு போனோம் அங்கே TNPSC அலுவலகத்துக்கு. அங்கே போகும்போது நிறைய பேர் அதே போல் குழுமியிருந்தாங்க. இவர் தம்பிக்கு வந்து சொன்னார், 11:30 மணிக்கு உள்ளே போனார். 11:30 மணிக்கு உள்ளே போயிட்டு 4:30 மணிக்கு தான் வெளியே வந்தாங்க. 4:30 மணிக்கு வெளியே வரும்போது அந்த அரசாங்க பணி ஆணையோடு வெளியே வந்தார். ரூரல் டெவலப்மெண்ட்டு அந்த இதில் நிர்வாகத்தில் இவருக்கு பணி கிடச்சிருக்கு. அது பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு. இவருக்கு மட்டும், அதாவது வந்து இவரை போலவே எத்தனையோ நம்ம பிள்ளைங்க வந்து பெண் பிள்ளைகளும் ஆண் பிள்ளைகளும் எல்லாருமே வந்து கையில் அந்த பணி ஆணை எடுத்துகிட்டு வெளியே சந்தோஷத்தோடு வந்தாங்க. அவங்க எல்லாரோடையும் அவங்களுடைய உறவினர் வெளியே நின்று அவங்கள வரவேற்று அவங்க கூட குரூப்பாக நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறது, அவங்கள வந்து வாழ்த்தி வாழ்த்தி சந்தோஷமாக வந்து பேசுகிறது எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியாக இருந்தது. தன்னுடைய மகன் அரசாணையை கொண்டு வரதை பார்த்துட்டு சரவணனும் சரவணனுடைய மனைவியும் அவ்வளவு சந்தோஷத்தோடு அவனை போய் கட்டி பிடிச்சிட்டு அவன் அவ்வளோ சந்தோஷமாக அதனுடைய சந்தோஷத்தை பரிமாறிக்கினாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அவங்க எல்லாரும் கண்ணிலே வந்து ஒரு கண் கலங்கிடுச்சு. எல்லாருக்கும் அந்த ஆனந்த கண்ணீர் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. ஏன்னு கேட்டால் அந்தளவுக்கு பாடுபட்டிருக்காங்க, பிள்ளைங்களை அந்தளவுக்கு நல்லா வளர்த்துருக்காங்க. பிள்ளைகளும் தன்னுடைய அப்பா அம்மாவுடைய ஆசை நிறைவேற்றுறதுக்காக நல்லா படித்து இந்த தேர்வில் வெற்றி பெற்று இப்போ கையில் வந்து அரசாங்க பணி ஆணையோடு வரும்போது அதுதான் வந்து ஒரு உண்மையான ஒரு சந்தோஷம். நாங்கள் எல்லோரும் அவரை தம்பியை நிற்க வச்சு ஃபோட்டோலாம் எடுத்தோம். ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அங்கே கூட்டம் அதிகமாக இருந்ததுனால ரொம்ப நேரம் அங்கே நிற்க முடியாதுன்றதுனால நம்ம இவர் துணைத் தலைவர் ராமன்மணி சாருடைய அறிவுறுத்தலின் பேரில் நாங்கள் எல்லாமே கார் எடுத்துகிட்டு வந்துட்டோம். வந்துட்டு அங்கே குதிரை சிலை இருக்குது இல்லையா, தீவுத்திடலில் குதிரை சிலையான வண்டியை நிற்க வச்சுட்டு அங்கே வந்து நாங்கள் எல்லாருமே எங்களோட சந்தோஷத்தை எல்லாரோட பரிமாறிக்கணும். அதாவது அந்த தம்பியை நிற்க வச்சு அவருக்கு வந்து கௌரவப்படுத்தி அவருக்கு ஒரு நினைவு பரிசு அதெல்லாம் கொடுத்து நாங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக எங்களுடைய நேரத்தை செலவிட்டோம். அந்த வெற்றி திருமகன் விக்னேஷுக்கு நாங்கள் எல்லோரும் இனிப்புகள் வழங்கி மகிழ்ந்தோம். அதே போல் அவரும் இனிப்பு எடுத்து எங்கள் எல்லாரும் வாயில் ஊட்டி அவரும் சந்தோஷம் அடைஞ்சார். அப்புறம் நம்ம ராமன் மணி சார் வந்து 2 சால்வை கொண்டு வந்திருந்தார். அந்த 2 சால்வை வந்து நாங்கள் நினச்சோம் அந்த தம்பிக்கு தான் வந்து போத்தி கௌரவப்படுத்துவார்னு. ஆனால் அவர் கொஞ்சம் வித்தியாசமாக என்ன பண்ணார், அந்த சால்வை வந்து ஃபஸ்ட்டு நம்ம சரவணன் கையில் கொடுத்தாரு. சரவணன் கையில் கொடுத்து இது போல் ஒரு வெற்றி திருமகனை பெற்றெடுத்த அந்த தாயார், அதாவது சரவணன் துணைவியாருக்கு சரவணன் கையால் அந்த பொன்னாடையை போடுற வச்சார். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு சால்வை எடுத்து நம்ம இவங்க கையில் கொடுத்தாரு, சரவணனுடைய துணைவியார் கையில் கொடுத்து அவர் சரவணனுக்கு போத்த வச்சாங்க. இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கௌரவப்படுத்துதலாக இருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு. இது போல் நாங்கள் திங்க் பண்ணவே யாருமே திங்க் பண்ணல. நாங்கள் நினச்சோம் வந்து அந்த 2 சால்வை வந்து அந்த வெற்றி திருமகன் விக்னேஷுக்கு தான் போத்துவாங்கன்னு நினச்சேன். ஆனால் இது வித்தியாசமாக இவர் வந்து அந்த வெற்றி திருமகனை பெற்றெடுத்த பெற்றோரை கௌரவப்படுத்தணுன்ற ஒரு எண்ணம் வந்தது பாருங்கள். அதுதான் வந்து ஒரு ஹைலைட்டு. ரொம்ப எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு மனசு நெகிழ்ச்சியாகவும் ஒரு மகிழ்ச்சியாகவும் இருந்தது. அதன் பிறகு நம்ம ராமன் மணி சாரும் நம்ம நரசப்பன் சாரும் அந்த தம்பியை வந்து பாராட்டி பேசினாங்க. அவங்க 2 பேரும் பேசும்போது அந்தளவுக்கு ஒரு ரொம்ப கருத்துள்ள ஒரு ஒரு அறிவுரையாக இருந்தது. அந்த தம்பி மேலும் மேலும் நல்ல ஒரு பதவியை அடைஞ்சு அவங்க வந்து நம்ம சரவணன் எப்படி நேர்மையாக மக்கள் பணியாற்றுறாரோ அதே போல் அவருடைய மகனும் வந்து மக்கள் பணியில் நேர்மையாக இருப்பார், கண்டிப்பாக இருக்கணுன்ற மாதிரி அவங்க அறிவுறுத்தல் செஞ்சாங்க. இதெல்லாம் ரொம்ப ஒரு புதுவிதமான ஒரு அனுபவமாக இருந்தது.
அது மட்டும் இல்லாமல் சரவணனும் அவங்க ஒய்ஃபும் ஒரு விஷயத்த சொன்னாங்க. அதாவது வந்து இவன் விக்னேஷ் நல்லபடியாக வந்து கவர்மெண்ட்டு வேலை கிடைக்கணும், அவன் குரூப் 2வில் பாஸ் பண்ணணுன்றதுக்காக இவனுடைய தம்பி அந்த அளவுக்கு ஒரு முழு மூச்சோடு வந்து செயல்பட்டிருக்கார். அதாவது கோயிலுக்கு போகிறது, வேண்டுதல், இந்த சின்ன வயசில் அந்த அளவுக்கு ஒரு பக்தியோடு வந்து கடவுள்கிட்ட வேண்டுதல் வச்சுருக்காரு அவர். அவங்க தம்பி உண்மையிலே வந்து அவங்க தம்பியை ரொம்ப ரொம்ப பாராட்டணும். தம்பியுடையான் படைக்க அஞ்சான்னு சொல்லுவாங்க. அதுபோல் அண்ணனுடைய வெற்றிக்கு பங்குல வெற்றியில் தம்பியுடைய பங்கு இருக்குது. அது இந்த நிகழ்ச்சியை பற்றி நான் எதுக்கு இந்த அளவுக்கு மெனக்கெட்டு விவரமாக விளக்கமாக சொல்கிறேன்னா, இது எல்லோருக்கும் வந்து ஒரு உந்துதலாக அமையும். இந்த நிகழ்வு வந்து பெற்றோர்களுக்கு, மற்ற பெற்றோர்களுக்கும் மற்ற படிக்கிற பிள்ளைங்களுக்கும் ஒரு உந்துதலை கொடுக்கும். அதனால தான் நான் இந்த அளவுக்கு தெளிவாக நான் இதை பற்றி பேசுகிறேன். அதாவது விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி, அதுக்கு ஒரு சிறந்த உதாரணமாக நம்ம விக்னேஷ் அமைஞ்சிருக்காரு. இதே போல் ஒவ்வொரு மாணவர்களும் தன்னுடைய பெற்றோர்களை கௌரவப்படுத்தணும்னு நினச்சா வாழ்க்கையில் நல்லா படித்து ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும்னு சொல்லிட்டு எல்லோரும் நாங்கள் அவங்க படிக்கிற குழந்தைகளை நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் பெற்றோர்களும் தன்னுடைய பிள்ளைங்களுக்கு எந்த துறையில் ஈடுபாடு அதிகமாக இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த துறையில் அவங்களுக்கு சிறந்த பயிற்சி கொடுத்தா கண்டிப்பாக வந்து பிள்ளைகள் வெற்றி பெறுவார்கள். இதை ஒவ்வொரு பெற்றோர்களும் சரியாக செய்யணும். அதாவது பிள்ளைங்க என்ன படிக்கிறாங்க, எதை படிக்க விரும்புகிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அவங்கள ஊக்கப்படுத்தினா கண்டிப்பாக ஒவ்வொரு பிள்ளைகளும் பெற்றோர்களுக்கு நல்ல பெயரை வாங்கி கொடுப்பாங்க. நல்ல ஒரு அரசாங்க பதவியில் கண்டிப்பாக அமருவாங்க. இது வந்து நிச்சயம் நிச்சயம் வெற்றி நிச்சயம். நாளை நமது. வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.
தம்பி கூப்பிடு, டைம் ஏன் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க? நம்ம சகோதரர் நரசப்பன் தொகுத்து வழங்குவாங்க. முதலில் நம்முடைய சகோதரர் விக்கி, நம்முடைய குடும்ப மகன் விக்னேஷ்க்கு அவர் தாயார் எதனா என்ன உருவாக்கி கொடுத்தார் என்பதை சகோதரர் விளக்குவாங்க.
அனைவருக்கும் வணக்கம், மாலை வணக்கம். இன்றைய தினம் நமது இளைஞர் விக்கி என்கிற அவர்களுக்கு ஒரு மகத்தான தினம், ஒரு மகிழ்ச்சியான தருணம்.
எல்லாம் கிளம்பிக்கிறாங்கண்ணா. எங்கன்னா போய் எடுக்கிறது கவர் ஆகாது.
அரசு பணிச்சான்று வாங்கியதில் நமது மகிழ்ச்சியை அவரை அன்புடன் வாழ்த்துவோம். இது சாதாரண பயிற்சி அல்ல. இதற்காக
லைன் போடுங்கப்பா.
கடுமையான உழைப்பு, கடினமாக படித்தது. நம்ம வந்து ஒரு ட்ரைனிங் சென்டர்லாம் யூனிஃபார்ம் சர்வீஸ் ட்ரைனிங் சென்டர் இருக்கோம். அதுக்கெல்லாம் பையன் ரொம்ப 6 மாதம் 3 மாதம் தன்னுடைய நாலேஜ் பெற்றோர் இந்த அம்மாலாம் வந்து நம்ம எப்ப நிறைய பார்க்கும் போதெல்லாம் சார் இருந்தா இதுக்கே போயிடுறாரு, சோசியல் சர்வீஸுக்கே போயிடுறாரு. இந்த பசங்க வீட்லயே வந்து இன்னும் ரொம்ப அந்யோன்யமா இருப்பாரு. சின்ன பையன் அந்த அளவுக்கு நமக்கு டச்சு கிடையாது. ஆனா வீட்டுல வந்து இன்னும் ரொம்ப ரொம்ப அந்யோன்யமா இருக்காரு. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. மேலும் மேலும் நல்ல பெரிய பதவிகளை பெற்று வாழ்க்கையிலும் எல்லா பேரண்ட்ஸுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராம இதே மாதிரி அப்பாவுடைய கேரக்டர் அப்படியே மறுபதிவு செய்வது தான் விக்கியுடைய கேரக்டரும். அதனால வந்து நம்ம எதுவுமே சொல்றதுக்கு இல்லை.
ஒரு இடத்துல நில்றா.
மேலும் மேலும் வளர எங்களுடைய நல்ல வாழ்த்துக்கள். திருமதி சரவணன் அவர்கள் ரொம்பவும் எப்பயுமே டென்ஷனா இருப்பாங்க. பையன் இந்த மாதிரி பையனை விட அவர் வீட்டுக்காரர் தான் இந்த மாதிரி இருக்காரு. என்னை பார்க்கும் போதெல்லாம் நான் நீங்களாவது சொல்லி அவர் ஏதாவது ஒரு நம்ம வழிக்கு கொண்டு வர்றது வழி நல்ல வழியில் தானே இருக்காரு. என்னால சில வார்த்தைகளை வந்து சொல்ல முடியாது, ஓப்பனா சொல்ல முடியாது. எல்லாம் நல்லதுக்கே நடக்குது. உங்களுடைய பையனுடைய நல்ல புத்தி நம்ம நல்ல நிலைமைக்கு வந்துடுறான்.
அவர் செய்த தர்ம தலையினால இன்னைக்கு இந்த நல்ல நடந்திருக்கு.
இனியும் வந்து பெரிய பெரிய இடத்துக்குலாம் போவோம். உங்களுடைய ஆசீர்வாதம் எப்பயுமே இருக்கும். நீங்க பையனுக்காக எப்படி பண்ணிருக்கணும், அவருடைய அம்மா சரவணன்
கையை வலிக்குதுண்ணா போடுங்கண்ணா.
உங்களுடைய
ஏன் விட்டு இப்படி கலாட்டா பண்ணிட்டு?
இந்த தாய்மைக்கு சகோதரர் சரவணன் அவருடைய மனைவிக்கு பொன்னாடை போர்த்துவார்கள்.
ஆமா.
ஏன்னா இந்த நிலைமை கொண்டு வந்ததே அவங்க அம்மா தான். அவங்களுக்கு தான் முதல் மரியாதை.
வா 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 வா.
வாப்பா வாப்பா. தாய்க்கு தான் முதல் மரியாதை.
நல்ல திங்கிங் ராமமணி சார்.
அதெல்லாம் அப்புறம் மணி சார் சரி
இதெல்லாம் அன்எக்ஸ்பெக்டடு, இதெல்லாம் எதிர்பார்க்கல. நம்ம நினைச்ச சால் வந்து தம்பிக்குன்னு கருவை உருவாக்கிய சரவணனுக்கு அவர் விஷ்ணு கொண்டாடப்படுது.
பாருங்க எப்படி டிஃப்ரெண்டா யோசனை பண்ணிருக்காரு பாருங்க.
சரவணனுக்கு தந்தை அந்த அந்த குரலை முதல்ல கேட்கணும். குரல் முதல்ல தந்தைக்கு மகனாக,
தந்தைக்கு
தந்தைக்கு மகன்,
மகன் தந்தை காற்றும்,
மகன் தந்தை காட்டும் உதவி இவன் தந்தை எல்லாருக்கும் கொள் எனும் சொல் என்பதற்கிணங்க.
என்பதற்கு இணங்க
ஏ நான் சொல்லுங்க, நான் சொல்றது நீங்க சொல்லுங்க.
மகன் தந்தைக்கு
மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி
மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னாற்றால்
இவன் தந்தை எண்ணற்றான் கொள் எனும் சொல், எண்ணோற்றான் கொள் எனும் சொல்,
அவர் பேசுறதுக்கு எனக்கு தெரியவே
எண்ணோற்றான் எனும் சொல்
எண்ணோற்றான் கொள் எனும் சொல்.
இல்லையே.
சொல் எனும் சொல்.
நீ இந்தாண்ட வா.
சகோதரர் எடிட் பண்ணுங்க.
நீ இடம் மாறு.
அந்த அளவுக்கு சரவணன் சார் வந்து தன்னுடைய குடும்பத்தை கூட கவனிக்காம எப்பவுமே வெல்ஃபேர் வெல்ஃபேர் வெல்ஃபேர், நம்மளுடைய எக்ஸர்வீஸ்மேன் வெல்ஃபேருக்காக மட்டும் இல்லை, பொதுமக்களுக்கும் அந்த ஏரியாவில் தமிழ்நாடு ஏரியாவில் வந்து சரவணன் என்பது யார், சரவணன் என்பது யார் என்று தெரிகிற அளவுக்கு வந்து
வரணும், குதிரை வரணும். சும்மா போட்டோ வச்சு நிற்க கூடாது, குதிரை வரணும்.
குதிரை வரணும். நீங்கள் பொசிஷன் சரியில்லையே நின்னது.
ஒரு பெரிய லெவலில் போயிருக்காரு.
நீங்கள் நின்ன பொசிஷன் சரியில்லை.
அவருக்காக மகனுக்காக அவர் எடுத்த சிரமங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம்.
எல்லாம் மறைச்சிக்கிறீங்க.
என்ன சிரமம் பண்ணிட்டு தான் இருக்காரு. இதுக்கெல்லாமே வந்து ஒரு முற்றுப்புள்ளி, முற்றுப்புள்ளின்னு சொல்ல முடியாது, தொடக்க புள்ளி, தொடக்க புள்ளி. இன்னும் அவருடைய தொண்டும் சமூக சேவையும்
குதிரை ஏன்னா இப்படி கட் பண்ணுறோம், இப்படி கட் பண்ணலாம்.
வாழ்த்துக்களும் சொல்றோம்.
தந்தைக்கு விக்கி என்கிற விக்னேஸ்வரன் மரியாதை செலுத்துவார். பயங்கர
கரெக்டா இந்த பக்கமாச்சும் இல்லைன்னா முன்னாடியாச்சும் போனோம்.
தந்தை கும்பிடுறாரு இவரு, அவரை பார்த்து. ஓகே, இல்லப்பா, ஓகே.
இவங்க பேச தெரியல.
நம்மளுடைய சங்கத்தின் இளவல் அன்பு தம்பி, எல்லோருடைய சங்கத்தினுடைய உயிர் நாடி அவர் இந்த இளைநிலை முதல் அதிகாரியாக வந்தது.
இவர் இப்படி தான் இருந்துச்சு.
மேலும் மேலும் வளர்ந்து தலைமை அதிகாரியாக,
அண்ணா நீங்கள் இப்படி இல்லைங்க அண்ணா.
தலைமை செயலாளராக, IAS ஆக வளர சங்கத்தின் சார்பாக அனைவரும் வாழ்த்துகின்றோம். சங்கத்தின் சார்பாக Arul sir, Gajendran sir, Narasan sir, Mani ஆகிய நான் அவருக்கு ஒரு சிறிய அன்பளிப்பை சமர்ப்பிக்கின்றோம்.
இதுல இன்னொரு விஷயம், இன்னைக்கு வாங்கின அந்த பணி சான்றில் வச்சுக்கிற TNPSC chairman mister ரவிச்சந்திரன்றவர் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு. நாளைக்கோ இன்னும் வருங்காலங்களில் தம்பி அதே மாதிரி கையெழுத்து போட்டு மற்றவங்களுக்கு கையெழுத்து போடக்கூடிய நிலை சீக்கிரம் வரும்னு அதற்கு தகுந்த மாதிரி விக்னேஷ் வந்து இன்னும் கடின முயற்சி எடுத்து அந்த நிலைக்கு வரணும்னு சொல்லி வாழ்த்துக்கிறோம்.
கண்டிப்பா வரும், கண்டிப்பா சீக்கிரம் வரும். ஒவ்வொருத்தரும் இவர் போட்டு ஓட்டட்டும், அவங்க எதுவும் ஓடட்டும்.
நீங்க வாங்கம்மா.
ஆசீர்வாதம் வேணும், அதெல்லாம் வேணும். சகோதரர் நரசப்பன் கருத்து அவர்கள், நம்முடைய சகோதரர் விக்கி, நம்முடைய குடும்ப மகன் விக்னேஷ், அவர் தாயார் எதுவும் என்ன உருவாக்கி கொடுத்தாருன்றதை சகோதரர்
உங்களையும் கவர் பண்ணி எடுக்கிட்டாங்களா?
அனைவருக்கும் வணக்கம்.
பாடுறா, எல்லா பக்கமும் திரும்பிக்கிறாங்க.
இன்றைய தினம் எனக்கு விக்கி அவர்களுக்கு ஒரு மகத்தான தினம், ஒரு மகிழ்ச்சியான
எல்லாம் திரும்பிக்கிறாங்கண்ணா. எங்கண்ணா போய் எடுக்கிறது நம்ம சிலையோட கவர் பண்ணி?
அரசு பணிச்சான்று வாங்கியது நமது மகிழ்ச்சியை கரம் கைது அவரை அன்புடன் வாழ்த்துவோம். இது சாதாரண முயற்சி அல்ல. இதற்காக
அப்படியே
கடுமையான உழைப்பு, கடினமாக படித்தது. நம்ம வந்து
கிளார் அடிக்குதுண்ணா.
ரொம்ப ஆர்வமாக
சிலையை கவர் பண்ணி எடுங்கிறாங்க. சிலையை போய் நம்ம எங்கே போய் கவர் பண்ணி எண்ணி எண்ணி என்ன தெரியாது.
அம்மாலாம் வந்து நம்ம எப்போ நிறைய பார்க்கும் போதெல்லாம் ஆறுங்க விட்டே போயிடுறாரு, போயிடுறாரு. இந்த பசங்க விக்கியே வந்து இன்னும் ரொம்ப அந்யோன்யமா இருப்பாங்க. இந்த பையன் கிளம்பிட்டு ஆனா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. மேலும் மேலும் நல்ல பெரிய பதவி வாழ்க்கையிலும் எல்லா ஃபேமிலிக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராம இதே மாதிரி அப்பாவுடைய கேரக்டர் அதே மறுபடியும் தான் விக்கியினுடைய கேரக்டரும்.
ஒன்றுமே பண்ண முடியாது.
அதனால வந்து நம்ம எதுவுமே சொல்றதுக்கு இல்லை. மேலும் மேலும் வளர எங்களுடைய நல்ல ஆசைகளும் வாழ்த்துக்கள். திருமதி சரவணன் நவநீதம் அவர்கள் ரொம்பவும் எப்பயுமே டென்ஷனாக இருப்பாங்க. பையன் இந்த மாதிரி பையனை விட அவர் வீட்டுக்காரர் தான் அந்த மாதிரி இருக்காரு. என்னை பார்க்கும்போதெல்லாம் நான் நீங்களாவது சொல்லி அவர் ஏதாவது நம்ம வழிக்கு கொண்டு வரங்களே, வழி நல்ல வழியில் தானே இருக்காரு. என்னால் சில வார்த்தைகளை வந்து சொல்ல முடியாது, ஓப்பனாக சொல்ல முடியாது. எல்லாம் நல்லதுக்கே நடக்கும். உங்களுடைய பையனுடைய நல்ல பையனை நம்ம நல்ல நிலைமைக்கு வந்திருக்கோம்.
அவர் செய்த தர்ம காரியத்தால தான் இன்னைக்கு இந்த நல்ல நடந்திருக்கு.
இன்னும் வந்து பெரிய பெரிய இடத்துக்கெல்லாம் போவோம். நம்மளுடைய ஆசீர்வாதம் எப்பயுமே இருக்கும். நீங்க பையனுக்காக எடுத்துக்கிட்ட முயற்சிக்கும் அவங்களுடைய அப்பா சரவணனுக்கு ரொம்ப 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 உங்களுடைய வாழ்த்துக்களும்.
தாய்மைக்கு சகோதரர் சரவணன் அவருடைய மனைவிக்கு கொண்டாடி போட்டுவாங்க.
ஆமா
ஏன்னா இந்த நிலைமை கொண்டு வந்ததே அந்த அம்மா தான்.
ஆமா,
அவங்க தான் முதல் மரியாதை.
வா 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 வா.
தாய்க்கு தான் முதல் மரியாதை.
கார்த்தினா கொஞ்சம் பேச இல்லைண்ணா.
நல்ல திங்கிங் ராமன் சார்.
அதெல்லாம் அப்புறம் மனுஷன்
இதெல்லாம் அன்எக்ஸ்பெக்டடு, இதெல்லாம் எதிர்பார்க்கல. நம்ம நினைச்ச ஒரு நாள் வந்து பப்ளிக் எவ்வளவு டிஃப்ரெண்டா யோசனை பண்ணியிருக்காரு.
கடவுளை உருவாக்கிய சரவணனுக்கும் அவங்க விக்கி வந்து நீங்க கொண்டாட போறீங்க. சரவணனுக்கு சொல்லுங்க. தந்தை அந்த குரலை முதல்ல கேட்கணும். குரல் முதல்ல வரணும்.
தந்தைக்கு தந்தைக்கு
தந்தைக்கு மகன்,
மகன் தந்தை காற்றும்
மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை எல்லாத்துக்கும் கொள் எனும் சொல் என்பதற்கிணங்க.
என்பதற்கு இணங்க
நான் சொல்லுங்க, நான் சொன்னது நீங்க சொல்லுங்க.
மகன் தந்தைக்கு
மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி
மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னாற்றான் எண்ணோற்றான்
இவன் தந்தை என்னாற்றான் கொல் எனும் சொல், என்னாற்றான் கொல் எனும் சொல், என்னாற்றான் கொல் எனும் சொல்.
கொல் எனும் சொல்.
எஸ், எழுதி கொடுத்துட்டேன்.
அந்த அளவுக்கு சரவணன் சார் வந்து தன்னுடைய குடும்பத்தை கூட கவனிக்காம எப்பவுமே வெல்ஃபேர் வெல்ஃபேர் வெல்ஃபேர், நம்மளுடைய எக்ஸர்வீஸ்மேன் வெல்ஃபேருக்காக மட்டும் இல்லை, பொதுமக்களுக்கும் அந்த ஏரியாவில் தமிழ்நாடு ஏரியாவிலேயே வந்து சரவணன் என்பது யார், சரவணன் என்பது யார் என்பது தெரிகிற அளவுக்கு வந்து
ஆமா, குதிரை வரணும், சும்மா போட்டோ வச்சு நிற்க கூடாது, குதிரை வரணும்.
குதிரை வரணும். நீங்கள் பொசிஷன்
ஒரு பெரிய
இனி பொசிஷன் கரெக்டாக வரல மாட்டேங்குது,
சரியில்லையா? நீங்கள் நின்ன பொசிஷன் சரியில்லை.
அவருக்காக மக்களுக்காக அவர் எதுக்காக சிரமத்தை இன்னும் சிரமப்பட்டுக்கிட்டு தான் இருக்காரு.
எல்லாம் மறைச்சிக்கிறீங்க.
இதற்கெல்லாமே வந்து ஒரு முற்றுப்புள்ளின்னு சொல்ல முடியாது, தொடக்கப்புள்ளி. இன்னும் அவருடைய தொண்டும் சமூக சேவையும்
இப்படி காசு பண்ணுறேன்.
வாழ்த்துக்களும்.
தந்தைக்கு விஷ்ணு என்கிற விக்னேஸ்வரன் மரியாதை செலுத்துவார்.
கார்த்தினா இந்த பக்கமாச்சும் இல்லைனா இல்லைன்னா முன்னாடியாச்சும் போனோம்.
தந்தை கும்பிடுறாரு இவரு, அவரை பார்த்து. ஓகே, இருப்பா. ஓகே, நம்மளுடைய சங்கத்தின் இளவல் அன்பு தம்பி, எல்லோருடைய சங்கத்தினுடைய உயிர் நாடி அவர் இந்த இளைநிலை முதல் அதிகாரியாக வந்தது மேலும் மேலும் வளர்ந்து தலைமை அதிகாரியாக, தலைமை செயலாளராக, IAS ஆக வளர சங்கத்தின் சார்பாக அனைவரும் வாழ்த்துகின்றோம்.
நீங்கள் பேசுற நீங்கள் இப்படி இல்லை.
சங்கத்தின் சார்பாக Arun sir, Gajendran sir, Arasan sir, Mani ஆகிய நான் அவருக்கு ஒரு சிறிய அன்பளிப்பை சமர்ப்பிக்கின்றோம்.
இதுல இன்னொரு விஷயம், இன்னைக்கு வாங்கின அந்த பணி சான்றில் பட்டியல TNPSC chairman mister Ravichandran அவர் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு. நாளைக்கும் இன்னும் வருங்காலங்களில் தம்பி அதே மாதிரி கையெழுத்து போட்டு மற்றவங்களுக்கு கையெழுத்து போடுற நிலை சீக்கிரம் வரும்னு சொல்லி அதற்கு தகுந்த மாதிரி விக்னேஷ் வந்து இன்னும் கடின முயற்சி எடுத்து அந்த நிலைமைக்கு வரணும்னு சொல்லி வாழ்த்துக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா ஒவ்வொருத்தருக்கும் இவர் கூட ஓட்டுட்டோம், அவங்க இவங்க ஓட்டுட்டோம். சார் வாங்க, நீங்க கொடுங்க. வாங்கம்மா வாங்கம்மா.
ஆசீர்வாதம் வேணும்.
கை குழந்தையில இருந்து பழக்கம்.
குழந்தையின் வளர்ச்சியில் மனதார மகிழ்ச்சியாக பகிர்ந்து கொள்ள திருமதி நவநீதம் சரவணன் அவர்கள் தன் மகனுக்கு இனிப்பை ஊட்டுவார்கள்.
இது வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம்.
அதெல்லாம் ஆட்டோமேட்டிக் வர சொல்லுறா.
மூவர் கண்களும் ஆனந்த கண்ணீரால் நிரம்புகிறது.
இப்பொழுது நம்ம அன்பு தம்பி விக்கி அவர்கள் அனைவருக்கும் இனிப்பு வழங்கி தன்னுடைய மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வார்கள்.
என்ன நடுவில் வராதண்ணா.
அடுத்த அதிகாரி உருவாக்கி கொண்டிருக்கிறார்.
அண்ணனுக்காக எவ்வளவு பிரார்த்தனை தம்பி. அருமையான தம்பி உடையான், தம்பி உடையான் படைக்கஞ்சான்.
தாடியெல்லாம் விட்டு தாடியெல்லாம் விட்டு சரி, எல்லாருக்கும் அப்பா அம்மாக்கெல்லாம் விட்டுச்சா?
இங்க பேக் இந்த கார் குடி யார்கிட்ட இருக்கு? இந்த கார்
ஏன் அதே மாதிரி
ஓபன் பண்ண.
பண்ணிக்கலாமா? பண்ணிக்கலாம்.
ஒரு அதிகாரி.
போய் வேண்டாம்.
அப்படியே கேமரா மாற்றி மாற்றி என்ன இதுல தனியா
நான் வேற ஒருத்தன் கையை நீட்டி போயிட்டே இருக்கிறான்.
அம்மா வாமா,
என்னாச்சு?
அண்ணன்
போயிட்டு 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 போயிட்டு.
எவ்வளவு சந்தோஷம் இல்ல நீங்க? அம்மா ராஜா அண்ணா
கார்த்தினா.
நீ வாப்பா, நீ போ, நீ பாப்பா, நீங்க பாப்பா.
ஒன் பை ஒன் வாங்க.
ஜீவா
விக்கி வந்து சரவணா வாங்க. Thank you, thank you. இதுல ஒரே ஒரு குறை ஆகி போச்சு. இங்க இருந்து அங்க, அங்க இருந்து இங்கன்றதுனால இந்த பொக்கே வந்துட்டு மிஸ் ஆகி போச்சு அவருக்கு.
பாப்பாக்கு லைட்டெல்லாம் போட்டு எங்க வீட்டுல போடவே முடியல.
அம்மா வாங்கிக்கோங்கம்மா.
எல்லாம் மட்டும் கவர் ஆகணும்.
சிவா போடா சிவா. அப்பா அப்படியே காட்டுங்கப்பா.
வாங்க வாங்க வாங்கம்மா.
கட் பண்ணு. இதை அப்படியே பிடிங்க. இதை அப்படியே அப்படியே எடுங்க. கண்டினியூ பண்ணுங்க.
சார் நம்ம வெளியே போட்டு எடுத்துக்கலாம் சார். பயணம் வீடியோ எடுக்கிறீங்களா?